அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan. பொது உடைமை சித்தாந்தத்தின் தந்தை என்று போற்றப்படுகிற கார்ல் மார்க்ஸ் அவர்கள் ஒரு அருமையான பொன்மொழியை நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அந்த பொன்மொழி என்னன்னா, மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது அப்படிங்கிறாரு. இன்றைய காலகட்டத்தில், குறிப்பாக இன்றைய சமூகத்தில் வாழ்கின்ற மக்கள் எல்லாருமே தன் பெண்டு தன் பிள்ளை என்று சுயநலமாக மட்டும்தான் இருக்கிறாங்க. பெரும்பாலும் தன்னலம் கருதி தான் இருக்கிறாங்க. பொதுநலத்தை எல்லாருமே மறந்துடுறாங்க. தன்னலம் கருதாமல் பொதுநலம் கருதி வாழ்ந்த மனிதர்கள் எல்லாருமே கடவுளுக்கு இணையாக பூமியில் நேராக வாழ்ந்த மனிதர்கள் சாமிக்கு நிகரில்லையா அப்படின்னு கவியரசு கண்ணதாசன் அவர்கள் ஒரு பாட்டில் சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லை, மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ மனிதனாக பிறந்து தெய்வமாக ஆனவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக அப்துல் கலாம் ஐயாவை நம்ம வச்சுக்கலாம். இப்போ அவர் தனக்காக மட்டும் வாழாமல் இந்த சமுதாயத்திற்காக தனது வாழ்வை அர்ப்பணித்தவர். அதற்காக திருமணம் கூட அவர் செஞ்சுக்கல. அதனால தான் அவருடைய பிறப்பு ஒரு சம்பவமாகவும் இறப்பு ஒரு சரித்திரமாகவும் இருந்தது. அதனால் நான் மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, இந்த சமுதாயமும் நல்லா இருக்க வேணும்னு என்னுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டேன். அந்த வகையில் A to Z Abdul Kalam free coaching centre நடத்தி வரேன். இந்த ஃப்ரீ கோச்சிங் சென்டர் எதுக்காகனா, நான் படிக்கிற காலகட்டத்தில் கோச்சிங் சென்டர் போக முடியாமல், ஃபீஸ் கட்ட முடியாமல் நானாக ஓனாக ப்ரிப்பரேஷன் பண்ணி தான் வாழ்க்கையில் வெற்றி பெற்றேன். என்ன மாதிரி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை தன்னலம் கருதாமல் பொதுநலம் சார்ந்து இருக்க வேண்டும். மனித வாழ்க்கையானது பயனின்றி அழியாமல் இருக்கணும். குறிப்பாக இன்றைய இளைஞர்கள், தமிழக இளைஞர்கள் மற்ற மாநில இளைஞர்களை காட்டிலும் சினிமா, கிரிக்கெட்டு அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கை மிக குறுகிய வட்டத்தில் அமைச்சிக்கிறாங்க. தன்னலமாக மட்டும்தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பகலில் எரியும் விளக்காக இன்றைய இளைஞர்கள் வாழ்க்கை பயனற்று போய் இருக்குது. அந்த நிலை மாற வேண்டும். அப்துல் கலாம் ஐயா கண்ட கனவு நனவாக வேண்டும் என்பது சமூக பற்றாளன் gnanasiththan எனது வேண்டுகோள். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் வரலாற்றில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை, குறிப்பாக அந்த நிகழ்வுகள் அனைத்தும் போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் இருக்கும். இந்த தகவல் அனைத்தும் அரிய தகவலாகவும் நீங்கள் அவசியம் அறிய வேண்டிய தகவலாகவும் இருக்கும். இதை பயன்படுத்தி நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். காம்படிட்டிவ் எக்ஸாமில் வெற்றி என்பது உங்களுக்கு எட்டா கனி அல்ல. என்னுடைய தகவலை நீங்கள் குறிப்பெழுதி படிச்சிங்கன்னா எட்டா கனியானது உங்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனியாக மாறும். அந்த வகையில் வரலாற்றில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன, நவம்பர் 15ஆம் தேதி நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் மற்றும் நவம்பர் 15ஆம் தேதி பிறந்த மற்றும் மறைந்த சாதனையாளர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம்.
முதல்ல முக்கிய நிகழ்வுகள். 1920ஆம் ஆண்டில் உலக நாடுகள் சங்கமானது முதன் முதல்ல தன்னுடைய முதல் கூட்டத்தொடரை ஜெனீவாவில் நடத்துச்சு. இந்த உலக நாடுகள் சங்கம்னா லீக் ஆஃப் நேஷன். அந்த லீக் ஆஃப் நேஷன் வந்து அமெரிக்க முன்னாள் அதிபர் உட்ரோ வில்சன் அவர்களுடைய முயற்சியால் ஏற்படுத்தப்பட்டது. 1920ஆம் ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி உலக நாடுகள் சங்கத்தின் முதலாவது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் துவங்குச்சு. அந்த நாள் தான் இன்று. அந்த நாளில் என்னென்னா உலக நாடுகள் அனைத்தும் எதற்காக இந்த லீக் ஆஃப் நேஷன் எதற்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, முதல் உலகப் போர் வந்து 1914லேருந்து 1918 வரைக்கும் நடைபெற்றுச்சு. இந்த முதல் உலகப் போர் உருவானதற்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஆஸ்திரிய நாட்டு மன்னனுடைய பையன் பிரான்ஸ் பெர்டினாட் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலையை கண்டித்து ஒரு ஒரு நாட்டுக்கும், அதாவது இப்போ நான் ஒரு நாடுனா எனக்கு ஒருத்தர் சப்போர்ட்டராகவும் இன்னொரு நாட்டுக்கு எதிர்ப்பாகவும் இப்படி ஆரம்பித்தது உலக போராக மாறிச்சு. இப்போ இந்த உலக போர் 1914 ஸ்டார்ட் ஆகி 1918 முடிஞ்சிச்சு. இப்போ இந்த உலக போரை நிறுத்துறதுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த ஒப்பந்தம் என்னென்னா வெர்சாய் ஒப்பந்தம், ட்ரீட்டி ஆஃப் வெர்சாய் அப்படிம்பாங்க. இந்த வெர்சாய் ஒப்பந்தம் வந்து பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற வெர்சாய் அப்படிங்கிற இடத்துல போட்டாங்க. இப்போ எல்லா நாடுகளும் அந்த வெர்சாய் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுச்சு. இனிமேல் நாங்கள் போரில் ஈடுபட மாட்டோம், போரால் ஏற்படும் மனித உயிரிழப்புகளை தடுக்கணும், போர் ஏற்படுவதால் பொருளாதார இழப்பும் மனித உயிர்கள் இழப்பும் ஏற்படுது, அதனால் வெர்சாய் ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்தின்படி போரானது நிறுத்தப்பட்டது. இந்த வெர்சாய் ஒப்பந்தமானது 1919 ஜூன் 28ஆம் தேதி போட்டாங்க. அதன்படி உலக நாடுகள் சங்கமானது தோற்றுவிக்கப்பட்டுச்சு. ஜெனீவா அப்படிங்கிற இடத்துல உலக நாடுகள் சங்கத்தின் முதல் கூட்டத்தொடர் நடைபெற்ற தேதி இன்று. இந்த நேச நாடுகள் மைய நாடுகள்னு ரெண்டு நாடுன்னு சொன்னோம் இல்லையா? நேச நாடுகளில் பிரான்ஸு, ரஷ்யா, அமெரிக்கா, பிரிட்டன் இதெல்லாம் நேச நாடுகள். மைய நாடுகள்னால் ஆஸ்திரியா, ஹங்கேரி, ஜெர்மனி, இத்தாலி. இப்போ இந்த உலக நாடுகள் சங்கத்தை தோற்றுவிக்கும் போது அப்போ அதிபராக இருந்த இத்தாலிய அதிபர் பெனிட்டோ முசோலினி என்ன தெரியுமா சொன்னார்? இந்த சங்கம் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், குருவிகள் தான் சண்டைக்கு சங்கம் சிறந்தது, பருந்துகள் சண்டைக்கு அல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது அது ஒரு நக்கலாக சொல்லியிருக்கிறார். குருவிகள் தான் சண்டை, குருவிகள் சண்டைக்கு தான் சங்கம் தேவை, ஆனால் பருந்து சண்டைக்காக அல்ல, அது வந்து ஒரு சூப்பர் பவர் உள்ளது அப்படின்னு அந்த இதில் எதிர்ப்பு தெரிவித்தார். அப்படியெல்லாம் அதையெல்லாம் கடந்து அதை அந்த இதெல்லாம் நிலையை கடந்து தான் அவங்க இந்த லீக் ஆஃப் நேஷன் தோற்றுவிச்சாங்க.
அந்த லீக் ஆஃப் நேஷன் தான் பின்னால் வந்து ஐக்கிய நாடுகள் சபை, அந்த அமைப்பானது யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் 1945ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் தேதி உருவானுச்சு. இதெல்லாம் வந்து ஹிஸ்ட்ரியில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மறக்காது உலகப்போர் எதுக்காக ஏற்பட்டுச்சு அப்படின்னு. அதன் தொடர்ச்சியாக தான் முதல் உலகப் போர், அதுக்கு அடுத்ததாக வெர்சாய் ஒப்பந்தம், அதுக்கு அடுத்ததாக லீக் ஆஃப் நேஷன், அதுக்கு அடுத்ததாக ஐநா சபை. இப்படி தான் அதனுடைய ஹிஸ்ட்ரி, அதனுடைய வரலாறு இப்படி தான் ஆரம்பிக்குது. அதுக்கு அடுத்ததாக 1933ஆம் ஆண்டில் தாய்லாந்து நாட்டில் முதல் முதலையாக எலெக்ஷனை நடத்துகிறாங்க. இப்போ நம்ம இந்தியாவில் முதல் முறையாக எலெக்ஷன் எப்போ வந்துச்சுன்னா 1952இல் வந்துச்சு. தாய்லாந்து நாட்டில் 1933லேயே எலெக்ஷன் வந்துருச்சு. ஆனாலும் அந்த நாட்டில் இன்றளவும் அந்த மன்னராட்சி மாதிரி நாடாளுமன்ற முடியாட்சி தான் அந்த நாட்டில் இன்னும் இருக்குது. அதில் வந்து 9ஆம் ராமாவா அப்படிங்கிறவர் தான் இன்றைக்கும் அவருடைய அந்த நாட்டுடைய மன்னராக இருக்கிறாரு. மன்னராட்சி இன்றளவும் தொடர்ந்துட்டு வருது. அதுக்காக நான் இதை பதிவு செய்கிறேன். இந்த 9ஆம் ராமாவா அப்படிங்கிறவர் வந்து 1946இல் பதவிக்கு வந்தார். இன்றளவும் அவர் தான் இருக்கிறாரு. அதனால் உலக அளவில் அதிக காலம் ஒரு நாட்டின் மன்னராக இருந்தவர் அப்படிங்கிற சிறப்பை இவர் பெறுறாரு. இப்போ தாய்லாந்து நாடு வந்து ஆசிய கண்டத்தில் இருக்குது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் இதுவும் ஒன்று. இப்போ இதனுடைய தலைநகரம் பாங்காங். அதனுடைய தலைநகரம் பாங்காங். அதனுடைய பழைய பெயர் சியாம் அப்படிங்கிற பெயர். இப்போ எக்ஸாம்பிள் கேட்பாங்க, சியாம் அப்படின்று அழைக்கப்பட்ட நாடு எதுன்னு கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து சியாம் அப்படின்னா தாய்லாந்துன்னு அர்த்தம். இது மாதிரி ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு ஒரு பழைய பேர் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. அதை நம்ம வேற ஒரு பதிவில் பார்க்கலாம். அடுத்ததாக 1949ஆம் ஆண்டில் நாதுராம் கோட்ஸே, நாராயணன் ஆப்தே இவங்க ரெண்டு பேரும் தூக்கில் இடப்பட்டார்கள். இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அதை பற்றி நான் ஒரு விரிவான தகவலை தர ஆசைப்படுறேன். நாதுராம் கோட்ஸே, நாராயணன் ஆப்தே வந்து மகாத்மா காந்தி படுகொலைக்கு காரணமானவர்கள். அவங்க வந்து ஹரியானா மாநிலத்தில் உள்ள அம்பாலா சிறையில் தூக்கில் போட்டாங்க. நவம்பர் 8ஆம் தேதி 1949இல் அவங்கள தூக்கில் போடணும்னு ஒரு தீர்ப்பு போட்டாங்க. அதன்படி நவம்பர் 15ஆம் தேதி 1949இல் ரெண்டு பேரும் தூக்கில் போட்ட தினம். இப்போ மகாத்மா காந்தி அவர்கள் ஏற்கனவே 5 முறை படுகொலை செய்ய முயற்சிக்கப்பட்டு அதிலிருந்து தப்பித்தவர். 6வது முறையாக நாதாராம் கோட்ஸே வந்து சுட்டு கொன்னார். இப்போ இந்த நிகழ்வானது 1948 ஜனவரி 30ஆம் தேதி நடைபெற்றுச்சு. அதனால தான் மகாத்மா காந்தி அவர்களின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் நம்ம ஜனவரி 30ஆம் தேதியை தியாகிகள் தினமாக நம்ம அனுசரிக்கிறோம். இப்போ எக்ஸாமில் கேட்பாங்க, தியாகிகள் தினம் என்னைக்கு அப்படின்னு கேட்பாங்க. அது என்னைக்குன்னா ஜனவரி 30 மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்ட தினம் நம்ம தியாகிகள் தினமாக கடைபிடிச்சிட்டு வரோம்.
அடுத்ததாக 1971ஆம் ஆண்டில் இன்டெல் நிறுவனம், இந்த இன்டெல் நிறுவனம் வந்து கம்ப்யூட்டர் உலகில் மிகப்பெரிய ஒரு முக்கியமான நிறுவனம். அதாவது மல்டிநேஷ்னல் கார்ப்பரேஷன் மற்றும் டெக்னாலஜி கம்ப்யூட்டர் சார்ந்த அந்த சிப்பு, மைக்ரோ சிப்பெல்லாம் இதில் தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனி தான் தயாரிக்குது. இந்த இன்டெல் நிறுவனத்தின் தலைமையகம் ஹெட் குவார்ட்டர் வந்து அமெரிக்காவில் கலிபோர்னியா மாகாணத்தில் சாண்டா கிளாரா அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அடுத்ததாக 2000 ஆண்டில் ஜார்க்கண்ட் மாநிலம் உருவாக்கப்பட்டது. ஜார்க்கண்ட் மாநிலம் இந்திய மாநிலங்களில் ஒரு மாநிலம். இந்த மாநிலம் 2000 ஆண்டில் நவம்பர் 15ஆம் தேதி பீகார் மாநிலத்தில் இருந்து பிரிஞ்சது. இந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நிறைய சிறப்பு இருக்குது. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் தலைநகர் எதுன்னு பார்த்தோம்னா ராஞ்சி. கனிம வளம் நிறைந்த மாநிலங்களில் இதுவும் ஒன்று. இந்த மாநிலத்தில் இரும்பு, நிலக்கரி, அலுமினிய தாதுக்கள் நிறைய இருக்குது. அதனால் சுரங்கங்கள் அதிகமாக இருக்குது இந்த மாநிலத்தில். இந்த மாநிலத்தோட பொருளாதாரம் கனிம சுரங்கள் தான். இப்போ இந்த மாநிலத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. மகேந்திர சிங் தோனி, தலை தோனின்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் பிறந்த மாநிலம். பிர்சா முண்டா அப்படிங்கிற விடுதலை போராட்ட பழங்குடியின தலைவர், அவர் பிறந்த மாநிலம். ஜார்க்கண்ட் அப்படின்னா காடுகள் நிறைந்த நிலப்பரப்பு அப்படின்னு பேர். அதுக்காக தான் ஜார்க்கண்ட்னு சொல்கிறாங்க. இப்போ ஜார்க்கண்ட் மாநிலத்தில் கசாரிபாக் தேசிய பூங்கா இருக்குது. இதெல்லாம் வந்து கேட்பாங்க, கசாரிபாக் தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் இருக்குதுன்னு கேட்பாங்க. அதனால் இப்போ ஜார்க்கண்ட் மாநில தலைநகர் ராஞ்சி. அந்த ராஞ்சி தலைநகரில் இருக்கிற விமான நிலையத்திற்கு பிர்சா முண்டா அப்படிங்கிற அந்த அவருடைய பேர் எப்படி நம்ம தமிழ்நாட்டுக்கு சென்னையில் இருக்கிற விமான நிலையத்திற்கு அறிஞர் அண்ணா விமான நிலையம் அப்படின்னு இருக்குது, அந்த மாதிரி ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கிற விமான நிலையத்திற்கு பிர்சா முண்டா அப்படிங்கிற அவருடைய பேர் வச்சுக்கிறாங்க. அடுத்ததாக 2018ஆம் ஆண்டு தமிழகத்தில் கஜா புயல் வந்து தாக்கிய நாள். கஜா அப்படிங்கிற பேரானது இலங்கை நாட்டில் வச்சாங்க. இப்போ புயல் ஏற்படும் போது ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு பேர் ரெஃபரன்ஸ் பண்ணுவாங்க, பரிந்துரை செய்வாங்க. அதில் இருந்து கஜாங்கிற வார்த்தை இலங்கை நாடு பரிந்துரை செஞ்சிச்சு. கஜா அப்படின்னா ஏற்கனவே நம்மளுக்கு தெரியும், கஜேந்திரன், கஜா அப்படின்னா யானை மாதிரி. அந்த யானை மாதிரியே வந்து தமிழ்நாட்டில் சுனாமிக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் அதிக சேதத்தை ஏற்படுத்திய புயல் கஜா புயல். அந்த புயலானது நவம்பர் 15 2018ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டை தாக்குச்சு. அடுத்ததாக நவம்பர் 15ஆம் தேதி பிறந்த சாதனையாளர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம்.
1738ஆம் ஆண்டு வானியல் அறிஞர், அதாவது வானியலை பற்றி படிக்கிற படிப்பு அஸ்ட்ரானமி, அதை ஆராய்ச்சி செய்வர்களுடைய பேர் அஸ்ட்ரானமர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வானியல் அறிஞர் வில்லியம் ஹெர்சல் அவர்கள் வந்து பிறந்தார். இவர் வந்து யாருன்னா இங்கிலாந்து நாட்டு வானியல் அறிஞர். கோள்கள் மொத்தம் 9. இதில் யுரேனஸ் அப்படிங்கிற கோளை கண்டுபிடிச்சவர் தான் இவர். யுரேனஸ் அந்த கோளானது வில்லியம் ஹெர்சல் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, அகச்சிவப்பு கதிர்களை இவர் தான் கண்டுபிடிச்சிக்கிறாரு. இவருடைய முயற்சியால் வானியல் இதில் அறிவியலில் இவர் ஒரு முக்கிய விஞ்ஞானி. அடுத்ததாக 1875ஆம் ஆண்டு இந்திய புரட்சியாளர், விடுதலை போராட்ட வீரர் பிர்சா முண்டா அவர்கள் பிறந்தார். இவர் வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பிறந்தவர். உழுபவனுக்கே நிலம் சொந்தம் என்று போராடியவர். அன்றைய காலகட்டத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராகவும், அன்றைய காலகட்டத்தில் நிலக்கிழார்கள், அதாவது பெரிய பெரிய ஜமீனெல்லாம் பழங்குடியின மக்கள் நிலத்தை அபகரிச்சிட்டாங்க. அதனால் அவங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உரிமை குரல் கொடுத்தவர் பிர்சா முண்டா அவர். அவருடைய ஃபோட்டோ, அதாவது பழங்குடியின மக்கள் ஃபோட்டோ ஒருத்தர் ஒருத்தர் அந்த ஒருத்தர் மட்டும்தான் இந்திய நாடாளுமன்றத்தில் இருக்குது. அது யாருன்னா பிர்சா முண்டா அவர்கள். அந்த சிறப்புக்கு, அந்த மாவீரர், அந்த சிறப்புக்கு சொந்தக்காரர். அடுத்ததாக பார்த்தோம்னா 1921ஆம் ஆண்டு பூர்ணம் விஸ்வநாதன் அவர்கள் பிறந்தார். இவர் வந்து வானொலி செய்தி வாசிப்பாளர், நாடக மற்றும் திரைப்பட நடிகர். இந்திய நம்ம தேசமானது சுதந்திரம் வாங்கும்போது 1947 அதாவது 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி நமது இந்திய தேசமானது சுதந்திரம் பெற்றுச்சு. அந்த செய்தியை முதன் முதலாக வானொலி வாயிலாக வாசித்தவர் பூர்ணம் விஸ்வநாதன் அவர்கள். இவர் வந்து நாடக மற்றும் திரைப்பட நடிகர். ஆண் பாவம், தில்லு முள்ளு, ஆசை போன்ற திரைப்படங்களை நடித்தவர். மிகச்சிறந்த ஒரு நடிகரும். அடுத்ததாக 1986ஆம் ஆண்டு இந்திய டென்னிஸ் வீராங்கனை சானியா மிர்சா அவர்கள் பிறந்தாங்க. இவங்க வந்து இந்திய டென்னிஸ் வீரர்களில் மிகச்சிறந்த ஒரு வீரர். உலகளவில் நிறைய பட்டங்களை பெற்றவர். 2014ஆம் ஆண்டு தெலுங்கானா மாநிலத்தின் விளம்பர தூதராக அறிவிக்கப்பட்டவர். 2004ஆம் ஆண்டில் அர்ஜுனா விருதும் 2005இல் WTA விருது பெற்றவர். 2015ஆம் ஆண்டு மேஜர் தியான் சந்த் கேல் ரத்னா விருது பெற்றவர். இந்த மேஜர் தியான் சந்த் கேல் ரத்னா விருதுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது தான் பேரை மாற்றிருக்கிறாங்க. 2021லிருந்து ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது அப்படிங்கிறத மாற்றி மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருதாக இப்போ தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விருதை முதன் முதலில் வாங்கியவர் நமது தமிழகத்தைச் சேர்ந்த விஸ்வநாதன், செஸ் பிளேயர், அவர் தான் வாங்கினார் ஃபஸ்ட்டு விருது. அடுத்ததாக நவம்பர் 15ஆம் தேதி இறந்த சாதனையாளர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். நவம்பர் 15ஆம் தேதி இறந்த சாதனையாளர்கள் 1630ஆம் ஆண்டில் ஜெர்மனி வானியல் அறிஞர் அஸ்ட்ரானமர் ஜொஹானஸ் கெப்லர் அவர்கள் மறைந்தார். இவர் வந்து அஸ்ட்ரானமியில் மிகப்பெரிய ஒரு சயின்டிஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இவர் வரத்துக்கு முன்னாடி தாலமி என்கிற அறிஞர் பூமியை சுற்றி தான் மற்ற கோள்களெல்லாம் சுற்றுது அப்படின்னு புவி மைய கோட்பாடை சொன்னார். ஆனால் இவர் வந்த பிறகு இவருடைய காலத்தில் சம காலத்தில் தான் கலீலியோ, கோப்பர்னிக்கஸ் இவங்கெல்லாம் ஒரே காலகட்டத்தில் இருந்தவங்க. இப்போ ஜொஹானஸ் கெப்லர் வந்து தன்னுடைய கருத்தை முன் வச்சார். எப்படின்னா, பூமியே எல்லா கோளும் சுற்றலை, சூரியனை தான் எல்லா கோளும் சுற்றுதுன்னு சூரிய மைய கோட்பாடை இவர் சொன்னார். சூரியன் ஒரு இடத்துல இருக்குது, சூரியனை சுற்றி நீள்வட்ட பாதையில் எல்லா கோளும் சுற்றி 9 கோளும் சுற்றி வருதுன்னு இவர் கண்டுபிடிச்சி சொன்னார். அது மட்டும் இல்லை, ஆஸ்ட்ரோனாமா நோவா அப்படிங்கிற புத்தகத்தையும் ஹார்மோனிசே முண்டி அப்படிங்கிற புத்தகத்தையும் எழுதினார். வானியல் ஆராய்ச்சியில் இவருடைய பங்கு மிகப்பெரிய ஒரு பங்கு. அடுத்ததாக 1982ஆம் ஆண்டு பூமிதான இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படும் ஆச்சரிய வினோபா பாவே அவர்கள் மறைந்தார். இவர் வந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நடைபயணமாகவே 13 ஆண்டுகள் நடந்து 1.5 லட்சம் கிராமங்கள் அந்த ஒவ்வொரு வில்லேஜுக்கும் போய் 40 லட்சம் ஏக்கர் நிலத்தை தானமாக பெற்றார். மகாத்மா காந்தி அவருடைய கொள்கையில் மிகவும் தீவிர பற்று உடையவர். அதனால் இவரை வந்து மகாத்மா காந்தி அவர்களின் ஆன்மீக வாரிசு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, 1958இல் ராமன் மகசேசே விருது பெற்ற முதல் நபர் இவர் தான். இந்த ராமன் மகசேசே விருது வந்து பிலிப்பைன்ஸ் நாடு தருது. நமது இந்திய நாடானது பாரத ரத்னா விருது தர மாதிரி பிலிப்பைன்ஸ் நாட்டில் மிக உயரிய விருது ராமன் மகசேசே விருது. அந்த விருதை முதன் முதலில் பெற்றவர் நமது நாட்டைச் சேர்ந்த பூமிதான இயக்கத்தின் தந்தை வினோபா பாவே அவர்கள் பெற்றார். அடுத்ததாக இவர் 1983இல் இவர் சிறப்பு செய்யும் வகையில் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. இதுவரைக்கும் நான் நவம்பர் 15ஆம் தேதி நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்னு நான் தொகுத்து தந்தேன். இந்த தகவல் அனைத்தும் உங்களுக்கு பெரிதும் பயன்படும் என்று நான் நம்புகிறேன். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும், உங்கள் வாழ்க்கை இந்த சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும் என்று மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். நன்றி, வணக்கம்.